ஜுரம் வந்தால் வலிப்பு வர வாய்ப்பு இருக்கா? வணக்கம், நான் உங்கள் பீடியாட்ரிஷியன் டாக்டர் முத்துவீரன் பேசுகிறேன். பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு 6 மாசத்துலேருந்து 5 வயசு வரைக்கும் அதிகமாக ஜுரம் வந்துச்சுன்னா வலிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்தெந்த குழந்தைங்களுக்குலாம் வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே அவங்க அம்மா அப்பாவுக்கு வலிப்பு வர்றதுக்கான ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னாலும், இல்லைனா கூட சில குழந்தைங்களுக்கு, அதாவது 100ல் ஒரு 10 குழந்தைங்களுக்கு அதிகமாக ஜுரம் வந்துச்சுன்னா வலிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வலிப்பு மூளைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இருந்தாலும் நம்ம குழந்தைக்கு ஜுரம் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி ஜுரம் அதிகமாக வந்துச்சுன்னா குழந்தைங்களுக்கு பேராஸ்டமால் நம்ம கொடுக்கணும். அந்த பேராஸ்டமால் 6 மணி நேரம் இடைவேளையில் கொடுக்கணும். அந்த 6 மணி நேரம் இடைவேளைக்குள்ளேயே குழந்தைங்களுக்கு ஜுரம் திருப்பி அதிகமாச்சுன்னா ஈரத்துணி போட்டு தலையை துடைக்கணும். மெயினாக வந்து தலைக்கு சூடு ஏறாமல் பார்த்துக்கணும். அப்படி தலைக்கு ரொம்ப ஹீட் ஏறுச்சுன்னா வலிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அதையும் மீறி குழந்தைக்கு வலிப்பு வர மாதிரி இருக்குது இல்லை வந்துச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற பீடியாட்ரிஷனை உடனே போய் பாருங்கள். Thank you.